சார் இது பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்டு. இது வந்து ஒரு ஆறாவது கிலோமீட்டர் சைட்டு பார்க்கணும். இது அப்படியே பார்த்தீங்கன்னா வந்தவாசி போலூர் திருவண்ணாமலை போகிற ரூட்டு. இது பின்னாடி சைடு பார்த்தீங்கன்னா சென்னை போகிற ரூட்டு சார். இப்போ வந்து நம்ம லெஃப்ட்டில் கட் பண்ண போகிறோம் சைட்டு பார்க்கறதுக்கு. எண்டத்தூர் போகிற ரூட்டு, அப்படியே மேல்மருவத்தூர் போகிறோம் அந்த ரூட்டு சார். இந்த ரோட்டில் தான் போக போகிறோம். இது மேல்மருவத்தூர் போகிற ரூட்டு, எண்டத்தூர் போகிற ரூட்டு சார். இங்கேருந்து ஒரு ஆறாவது கிலோமீட்டரில் நம்ம சைட்டு பார்க்க போகிறோம் சார். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா போகிற வழியில பெட்ரோல் பங்க் எல்லாமே இருக்குது சார். கம்பெனி இருக்குது, ஸ்கூல் இருக்குது, English medium school, higher secondary school. பார்த்தீங்கன்னா பக்கத்தில் லேஅவுட்லாம் போட்டுருக்காங்க சார் போகிற வழியில். பார்த்தீங்கன்னா லயோலா ஸ்கூல் இருக்குது சார். சென்னையோடைய பிரான்ச் ஸ்கூலு நம்ம போகிற ரூட்லேயே இருக்குது இந்த ஸ்கூல். இது அப்படியே மருவத்தூர் போகிற ரூட்டு சார். இது அப்படியே வில்லேஜ் போகிற ரூட்டு. இது உத்திரமேரூர் போகிற ரூட்டு. நம்ம இந்த சைட்டுக்கு போகிற ரூட்டு தான். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டரில் சைட்டு பார்க்க போகிறோம் சார். நம்ம சைட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸு, ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டியிருக்காங்க. ஃபுல்லாக வாழைச்செடியெலாம் வச்சுருக்காங்க கெஸ்ட் ஹவுஸு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா அப்படியே வேடந்தாங்கல் போகும் சார். வேடந்தாங்கல் போய்ட்டு மதுராந்தகம் போய் ஜாயிண்ட் ஆகிடும். இது அப்படியே உத்திரமேரூர் போகிற ரூட்டு சார். சார் இது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு சென்ட்டு. ஒரு மூணு சென்ட்டு வந்து கிராம நத்தம் பட்டா இருக்குது. அது வந்து பின்னாடி வந்து பட்டா தான், அது பின்னாடி நஞ்சியில் வரும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. உத்திரமேரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாவது கிலோமீட்ரு. தாம்பரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அறுபத்தி நாலாவது கிலோமீட்டரில் வருது. காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வருது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. ஏ முதல்ல காமிச்சிருப்பேன் அந்த ஃபார்ம் ஹவுஸு. ஏன்னா நல்ல இடம், சின்ன இடமா தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா ரேட்டு நாற்பதாயிரரூபா சொல்கிறாங்க, நெகோஷியபிள் உண்டு. ஏன்னா ஊர் ஒட்டியே இடம் இது.
டைரெக்டு ஓனர் தாங்க, பேசிக்கலாம். பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியம், வில்லேஜ் பார்த்தீங்கன்னா நாஞ்சிபுரம் வில்லேஜ். நாற்பத்தி எட்டு சென்ட்டுங்க சேலுக்கு வந்திருக்கு. ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரரூபா சொல்கிறாங்க. நெகஷியபிள் உண்டு. நேரடியாக ஓனர் பேசிக்கலாங்க. ஊர் ஒட்டிய இடம். ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி இருக்குங்க நமக்கு ஃப்ரண்டேஜ். பக்கத்துலேயே ஒரு ஃபார்ம் ஹவுஸும் ஒரு பங்களாவும் இருக்குது. நம்ம இந்த சைட்டு ஒட்டினா மாதிரியே அப்படியே.